நபிகள் நாயகம் சல்லு அலிஸ் உள்ளத்தில் உச்சநிலையில் இருப்பவர்கள் இப்ராஹிம் அலித் அவர்கள் உச்சநிலையில் ஏகப்பட்ட சான்றுகள் இருக்கின்றன சில சான்றுகளை சொல்கிறேன் இப்ராஹிம் அலிஸ்லாத்தை திருமண குரானில் எப்படி அல்லாஹ் படம் பிடித்து காட்டுகிறான் என்பதை பாருங்கள் சொல்வார்களே முன்மாதிரி மனிதனுடைய இயல்பை என்னன்னு சொன்னா ஒரு முன்மாதிரியை பார்ப்பான் பெரும்பாலும் இந்த டம்மியான முன்மாதிரிகள் தான் பாப்பா சினிமா நடிகர்கள் அரசியல்வாதிகள் கிரிக்கெட் விளையாடக்கூடியவர்கள் எல்லாம் பார்த்து அது போல இருக்க வேண்டும் என்று மனிதர்கள் புத்தி அப்படி போகிறது ரியல் என்று சொல்வார்கள் உண்மையில் முன்மாதிரி என்று பார்க்க வேண்டும் அதற்கு இப்ராஹிம் அலி இஸ்லாமுடைய வரலாற்றை விரிவாக பார்க்க வேண்டியதில்லை திருமறை குரான் சொல்லக்கூடிய சில விஷயங்களை நீங்கள் பாருங்களே எவ்வளவு ஆழமாக அழுத்தமாக பேசுகிறது இப்ராஹிம் இப்ராஹின் செய்தி என்னுடைய படித்து காட்டு அப்படிங்கிறான் அல்லாஹ் செய்தி இன்றைய செய்தி நாளைய வரலாறுன்னு சொல்லுவான் அப்ப அவன்றைய செய்தி இன்றைய வரலாறு இன்றைய செய்தி நாளே வரலாறுனு சொல்கிறாங்களா இல்லையா அது போல் அன்றைய செய்தி இன்றைய வரலாறு அதனால் இப்ராஹிம் வரலாற்றை கூறு அப்படிங்கிறான் அல்லாஹ் மக்களுக்கு படித்து காட்டு முகமது என்று சொல்லுகிறார் இப்ராஹிம் அலைஸ்லாத்து சா அவர்கள் எடுத்தெடுப்பு என்ன பேசுகிறாள் என்பதை மட்டும் நான் சொல்லுகிறேன் விரிவாக பேச வேண்டியது இல்லை சும்மாவே முடியாது அது

சொன்ன மாத்திரத்தை நம்முடைய வேகம் குறைஞ்சிரும் நல்ல கவனிச்சு பாருங்க ஏதா இந்த மோர்ந்து ஏன் தர்சாமி போய் எழுந்திரிய ஏன் இந்த உருசபோய் பாக்குறிய ஏன் கந்துழிலாக கொண்டாடுறிய இது எத்தனை வருஷமா வரும் தெரியுமா ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னாலேயே அத்தா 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 வாப்பா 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 இப்படியே சொல்லுவாங்க நம்ம வேகம் குறைஞ்ச அந்த காலத்துல இருந்து வருதா கொஞ்சம் பின்வாங்கும் சரி அதெல்லாம் எனக்கு தெரியாது கூடாது நல்லா சொல்லுவோம் இது சாதாரணவாதம் முன்னோரே முந்தைய கார்த்தி இருந்தால் அதனால் அது எனக்கு தேவையில்லை அல்லாஹ் குனா இருந்தால் சொல்லுவோம் இப்ராஹிம் எப்படி இப்படி சொல்கிறார் எங்கள் முன்னோர்கள் இதைத்தான் செய்தார்கள் என்று சொல்லும்பொழுது லெவது குன்வன் ம் வாபாவுக்கு ஃபீதராயன் மூபின் அப்படியானால் உங்கள் மூதாதர்களும் வலிகட்ட கூட்டம்தான் எதுபோல் நம்ம ஸ்டைலில் சொல்லி பார்ப்போம் ஏன்டா என்ன போழுதோ எங்க எங்கள் மூதாதகர்கள் ஒன் நான் ஒன்ன்தான் முட்டாப்பா எழுந்தா உங்கள் பொப்பம்மாரு முட்டாப்பா எதானானும் ஒத்துக்குவோண்ணாம் என்ன ஒரு காட்டமான வாசகம் இது நீந்தே முட்டா போய் நினைச்சேன் அதை முப்பாடு எல்லா பலம் முட்டா போய் அறிவில் அவங்களுக்கு இதெல்லாம் கடுமையான நம்மளால் அப்படி பேச முடியாது நம்மளால் சொல்ல முடியாது நம்ம எல்லாரும் சேர்ந்த கூட சொல்ல முடியாது ஏன் இவ்வளவு நம்பி பேசியது போல நீங்களும் நானும் பேச முடியாது அதே சமயத்தில் அவரை மனதில் நிறுத்த எப்படி ஒரு தைரியம் பார் நம்மளால் செய்ய முடியுமா நான் கேட்கிறேன் என்ன சொல்றாரு தொல்லாக ஆக்கியதான் அசராமுக்கும் பாதான் தோல் உதுபிரீன் ஒரு நேரம் இதை விட்டு போங்க இந்த வீட்டை விட்டு ஊரை விட்டு போங்க அப்ப வசிக்கிறார் நாகூர் தர்காவை சொல்லிடுவீங்களா இந்த ஊர்காரம் போங்கடா நாகூர் தர்காவை சமுதாயத்தையும் சொல்ல முடியாது அவங்க முஸ்லீம் சமுதாயம் கிடையாது அவர் ஊர் சமுதாயம் அவர்கள் தங்கள் மக்கள் சொந்த பந்தங்கள் எல்லாத்தையும் வசிக்க சொல்றாரு அஸ்ரா அசலாக்கம் முதல்ல இங்க போங்க அப்புறம் பாரு

ஒரு நானூறு வருடங்களுக்கு முன்னால் பாபர் என்ற மன்னர் கட்டினார் வருடங்களுக்கு பிறகு சில தீவிரவாத கூட்டம் சேர்ந்து அந்த பள்ளியை நொறுக்கினார்கள் இது வரலாறு செஞ்ச வந்து விரவாதி சொன்ன வந்து விரவாதி இல்ல அவன் தீவிரவாதமாக பயங்கரமாக பள்ளிவாசலை வாசலை நுறுக்கினான் சொல்ல போனால் இவர்கள் பள்ளிவாசலை நொறுக்கியது போல அவர் சிலைகளை உடைத்தார் எங்கே தன் சமூகத்தில் அடுத்த சமூகத்தில் இல்ல தன் சமூகத்தில் இப்ராஹிம் அலிஸ்லாமி நொடிக்கிறார் பராவகையில் ஆரியத்தையும் அதில் இன்னொரு வேடிக்கை இருக்கு நம்மளால் அப்படி பேசவே முடியாது ஆனால் மனதில் நிறுத்தலாமோ இவ்வளவு அருமையாக பேசிருக்கிறாரே இவர் உண்மையிலே ரோல் மாடல் தான் முன்மாதிரி தான் என்ன ஒரு பேச்சு நம்மை பொறுத்த அளவுக்கு அருமையான பேச்சு அவனை பொறுத்த அளவுக்கு தெனாவெட்டு அவங்க நம்ம அருமையான பேச்சு சொல்லிடுவோம் என்ன சொல்றாரு ஃபராகையில் ஆலிகத்தையும் அவர்களின் கடவுள் பக்கம் சென்றார் கடவுள் பக்கத்தில் போறாரு சாப்பிட மாட்டீர்களா என்றார் மாறக்குமா தனித்துக்கும் என்ன ஒண்ணு சொல்ல மாட்டேங்கிறீங்க அறை விட்டார் இதை கற்பனை பண்ணி பாருங்க நீங்க கற்பனை பண்ணணும் ஒரு தர்கா அவர் ஒரு ஊரில் இருக்கக்கூடிய ஒரு லோக்கல் தர்காக்கு போறீங்க நீங்க அந்த தர்கா பாத்தியா வர்றதுக்காக ஒரு பழக்கலையை தூக்கிட்டு வர்றாங்க இந்த பழக்கொலை எதுக்கு கேக்குறீங்க கௌரியாவுக்கு நேர்ந்தது அப்படிங்களா ஒரு பழத்தை பிச்சு அந்த தர்கா கவர் பக்கத்தில் போய் அவர் யாரே இதை சாப்பிட மாட்டீர்களா அப்படி கேட்க முடியுமா என்ன ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறதியா வாழ்க்குள்ளா தந்து கோன் என்ன பதில் சொல்லியா இல்ல தர்காட்ட அதுக்கு பிறகு ஒரு நர்மம் புள்ளியை இவன் அறை விட்டால் ஓய் வரார் சொல்லியா இது என்னத்துக்காகவும் இது நம்மளுக்கு சிரிப்பு வருது அவன் கோபம் வரும் நீயே சிரிச்சிருவீங்க நம்ம அருமையான வார்த்தை அம்மும் அவர் கிளறுகிறார் சிந்தித்துப் பார் என்னடா இது என்னடா இது என்னத்தடா போய் வணங்குற யோசித்துப் பாருடா அறிவில் உனக்கு அது பேசாத தெரியாத உனக்கு என்பதை அறிவை கிளறுகிறார் யோசித்து பார் சிந்தித்து பார் அப்படி எல்லாம் சொல்றாரு அவனை பொறுத்த அளவுக்கு இது தனாவிட்டு இல்லையா அதற்கு பிறகு அதை அடித்து நொறுக்கிய பிறகு மக்கள் ஒன்று கூடினார்கள் இந்த ஒன்று கூடுறதுங்கிறத விளங்கிடுங்க இந்த ஊர் பஞ்சாயத்து வைப்பாங்க தெரியுமா ஏப்பா ஊர்ல எல்லாரும் பஞ்சாயத்து ஒன்றா கூப்பிடுப்பா ஊர் பெரிய ஆளுக்கெல்லாம் கூப்பிடு கூப்பிட்டாச்சு அந்த தவிர்கார பயிலுவான் பன்னீர் பாவனோட கூப்பிடு

திமிரான பேச்சு நான் செய்யலன்னு போயிடலாம் அல்லது நான் செய்யலை செய் அப்படிங்களாம் அதுகிட்ட கேளு உங்களை பேச்சு நம்ம பேசுறோம் ஒரு தான் நான் கூட பேசிட்டு இருந்தேன் பேசிட்டு அன்னைக்கு வந்ததும் தரிசையெல்லாம் ஏதோ ஒரு தர்கா ஓரத்தில் லேச இடிஞ்சு இறங்கு அது வந்து சாதாரண மண்ணில் கட்டின தர்கா சொல்லிட்டானே இந்த பயிலோ தான் அப்படி சொல்லிடுவான்ல நம்ம கிட்டே போய் இருக்க தான் சொல்லுவோம் சொல்லுவான் நம்மளை கோர்ட்டில் இப்படி இப்படியாச்சு நீதிபதி சார் அவன் கேளுங்க சார் அப்படின்னு ஜட்ஜிட்ட கேட்க சொல்றான் ஜட்ஜை கேட்குறாரு ஏம்பாய் பாய் தான் உடைச்சீங்களா தர்காவ அந்த உள்ள இருக்கிற அவளையார்ட கேட்க சொல்ல வேண்டியதுல அப்படின்னா பார்த்திக்கலாம் சார் பார்த்துக்கலாம் சார் எவ்வளவு திரும்ப பார்த்தீங்க அப்படிம்பாம் இதானே ப்ராக்டிக்கல் நடைமுறை இதுதானே இந்த ஷைட்ல அவங்க இருக்கும் இப்படிதான் கேட்பான் அது போல அவர் கேட்காரு அம்புட்டு பேரும் ஒன்னு ஓட்டிட்டு ஃபஸ்ட் அலோகும் இன்கானம் இன்ஜெக்டும் அந்த பெரிய சாமி பேசும் என்றால் அழகிட்ட போய் கேடு அதாவது அலிபுத்தமாக ஹாவலா என் கேக்கும்

நம்மளால் அப்படி சொல்லவே முடியாது ஒரு வீரர் ஒரு வீரம் தைரியம் மிடுக்கு மிடுக்கு என்று சொல்வார்களே அகம்பாவம் வேறு மிடுக்கு வேறு ரவுடீசம் வேறு தைரியம் என்பது வேறு பொறுமை என்பது வேறு கோலைத்தலம் என்பது ரெண்டு பேரும் குழம்பிக்க கூடாது பொறுமையாக இருக்க வேண்டும் கோலைத்தலமாக இருக்கக்கூடாது வீரமாக இருக்க வேண்டும் ரவுடீசம் இருக்கக்கூடாது இதுதான் இஸ்லாம் மிடுக்காக இருக்க வேண்டும் தைரியமாக நபிகள் நாயம் சல்லா அவர்கள் ஜும்மாவில் பேசினார்கள் என்றால் கண்ணகம் முந்தி சேஷின்

சுங்கினு ஒரு பே வேன் இருக்கிறதுன்னு வைங்களேன் பேத்தனமா இருக்கிறது சுங்கி ஒரு மாதிரி ஆயிடுவான் அல்லாஹை தவிர பக்தவனை பொழுது உற்சாகமாகிறார்கள் அப்படின்னா விளங்குதா உங்களுக்கு உதாரணமா ஒரு சும்மா போங்க அல்லாஹ் அல்லாஹ்னு ஒரு ஐம்பது பேர் அந்த பள்ளியாசிமா பேசியிருப்பாரு அவன் இந்த அறத்துக்கு இப்படியே கலப்பான் திடீர்னு அஜித்த யா முகையை தீவிரம் ஆமா கூட்டிட்டுவா அப்படி பச்சையை தெரியுது அவருக்கு டேரக்ட் குரான் வசனம் அல்லாஹை மட்டும் கூறப்படும் வராத அந்த உற்சாகம் அந்த இன்ட்ரெஸ்ட் யாரையோ குறும்புலு வருது இது எவ்வளோ பெரிய கேவலமான ஒன்று உன் முஸ்லீம் சமுதாயத்தில் சொல்றேன் முஸ்லிம் அல்லாஹ சமுதாயத்தில் வந்துவிட்டு போகுது அட இஸ்லாமிய சமுதாயத்தில் அல்லாஹை சொல்லும் பொழுது வராத உற்சாகம் அது இவிராயம் இவ்வளோ கோவம் வருது ச்சீ போங்கடா நீங்களும் வணக்கம் முஸ்லில்ல காடா வணக்கம் இது அப்பன தப்பன ஊற உற்றார உறவ என்ன ஒரு பேச்சு இது நம்ம இப்படி செய்ய முடியாது ஆனா இந்த தைரியம் இருக்கணும் ஏன் செய்ய முடியாதுன்னு தெரியுமா இன்ன இப்ராஹிம காண உம்மத்தங்க நல்லா குரான்ல இப்ராஹிம் ஒரு சமுதாயமாக இருந்தார் சமுதாயம் என்ன லட்சக்கணக்கான மனிதர்கள் சேர்ந்தால்தான் சமுதாயம் பல்லாயிரக்கணக்கான குடும்பங்கள் சேர்ந்து லட்சக்கணக்கான மக்கள் பெருகி கிடப்பது ஒரு சமூகம் ஒரு சமுதாயம் நம்மளா ரசூலாவுடைய சமுதாயம் இன்னைக்கு எவ்வளவு பேர் இருக்கோம் உலகத்தில் இருநூறு கோடி பேருக்கு மேல இருக்காங்க முஸ்லீம்கள் இன்னைக்கு இருநூறு கோடி பேருக்கு மேல அவ்வளவு கோடியாக இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் இன்னைக்கு இருக்காங்க இதுல எட்டுல ஒரு ஆள் தொழுகிறாங்கன்னு வச்சுக்கோங்க எட்டுல ஒரு ஆள் தான் தொழுகிறோம் அப்படியே வச்சுக்கோமே அப்ப இருபத்தஞ்சு கோடி பேர் தொழுகிறோம் குறைஞ்சபட்சம் ஐவேளை தொழுகை ஐவேளை தொழுகையில் அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வஆலி முஹம்மதின் கமா சல்லைத்தாலா இப்ராஹிம்

நம்ம என்னமோ ஹஜ்ஜ் பண்ண வந்தா இப்ராஹிம் நம்ம நினைக்கிறீ அப்படி கிடையாது அது உச்சம் அது டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு முஸ்லீம் நூத்தி இருபத்தஞ்சு கோடி முறை ஒரு நாளைக்கு சொல்லப்படுகிறது பர்ல தொழுகையில மட்டும் சுண்ண தொழுகையா இருந்தா செலவாத்து நூத்துக்கான சில பேர் சொல்லுவாங்க நூத்துக்கான செலவாத்தி ஓடிட்டு இருப்பாங்க சில பேர் பாங்குடைய செலவாத்து அதே செலவாத்தான் எப்படி செலவாத்து சொல்ல வேண்டும் யாரும் கைப்பட சொல்லி அழைக்க உங்கள் மீது எப்படி செலவாத்து சொல்ல வேண்டும் யாரும் சொல்லலாம்

இவரை தீயிலிட்டு பொசுக்குங்கள் அது உங்கள் கடவுளுக்கு நீங்கள் செய்யக்கூடிய உதவியாக இருக்கக்கூடும் அப்படின்னு அந்த பிள்ளை சொல்றான் தீயிலிட்டு பொசுங்க சவடாது சொல்ல செய்வான் ஏன் இவரை தவிர யாரும் இஸ்லாத்தை ஏத்துக்க இல்லையே இவரா வீட்டில இருந்து எது போற அத்தா அம்மா ஏத்துக்க இல்லையே கொடுமையில கொடுமையில் நடக்கு தான் இதை சொன்னால் தீயிலிட்டு பொசுக்குவார்கள் என்றுதான் இப்ராஹிம் நபி நினைத்தார்கள் உள்ள போன பிறகு அந்த தீ ஏர் கண்டிஷன் ஆகும் இப்ராஹிம் நபிக்கு தெரியாது அவங்களுக்கு தெரியாது உள்ளதான் போக போறோம் புசுகத்தான் போறோம் நாசமா தான் போகிறோம் எப்படி அது முடியுது எப்படி அது தைரியம் வந்தது இது போல நிலை வந்தால் நமக்கு நமக்கு எதிரா என்னை காப்பாற தெரியாது நமக்கு தெரியாது நமக்கு அப்படி கஷ்டம் தெரியல யாருக்கும் தெரியும் அவரோட திரும்ப ஈமான் உந்தா இருக்குமா தெரியாது அல்லது கேட்கணும் யாரா இருக்கும் பர்தல்லா இப்ராஹிம் இந்த இப்ராஹிமுக்கு இதமான கொள்சியாக ஆகிவிடும் ஒரு இடத்துல சொல்லி காட்டுறேன் இப்ராஹிம் அபின் சமுதாயம் சொல்லல அதை நான் சொல்லி முடிச்சேன் இடத்துல சமுதாயம் ஏன் சமுதாயம் கூட்டம் சேர சேர தைரியம் வரும் ஒரு எப்பவுமே ஆவச்சுக்கிடுங்க நான் மட்டும் தனிய போலீசர் பேச பயப்படுவேன் என் பின்னால ஒரு பத்தாயிரம் பேர் என்ன என்னையா இது சொல்லிக்கிறேன் என்ன என்ன பத்தாயிரம் பேர்ல பின்னா நினைக்கா சொல்லுங்க பாய் அவ பயந்து என்ன டிஎஸ்பி எஸ்பி அவரை சொல்லியா அப்படின்னு பத்து லட்சம் பின்னால் நின்னுங்களேன் நாட்டின் பிரதமருக்கு வந்தாகணும் அவனை வர சொல்லுவானுகலாம் பிரதமர் கேஜி கேஹை என்று பத்து லட்சம் பின்னால் நின்றான் ஏன்னா பத்து லட்சம் ஐம்பது லட்சம் ஓட்டுது அது குடும்பத்தோடு சேர்த்து கூட்டத்திற்கு மனிதன் பயப்படுவான் தனி நபராக எப்படி இருக்க முடியுமா அதெல்லாம் கூட்டங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது கூட்டம் சேர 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 ஒரு தைரியம் வரும் ஆனால் ஆணமும் வந்து இருக்கக்கூடாது கூட்டம் வரணும் கூட்டத்தை சேர்க்கணும் ஏனென்றால் அல்லாஹை மறுக்கக்கூடிய அனைவர்களுமே கூட்டத்தை பார்த்தால் பயப்படுவான் ஒரு முஸ்லீம் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது கூட இருப்பது பயப்பட வேண்டியது இல்ல கூட்ட தேவையில்லை சொல்லல கூட்டம் தேவை கூட்டத்தை வைத்து பெருசா ஒண்ணு கிழிச்சா முடியாது குரான் நல்லா சொல்றோம் தெரியுமா உங்களுக்கு கூட்டம் எதற்காக ஒரு ஃபீலிங் உள்ள சமுதாயம் இருக்கு நம்ம ரொம்ப சேட்டை பண்ண கூடாது அந்த பயம் அவனுக்கு இருக்கும் அல்லாஹை விட அவர்கள் உங்களை பார்த்து பயப்படுகிறார்கள் அப்படின்னு குரான் ஒரு ரசனை இருக்கு அவர்கள் உள்ளத்தில் அல்ல நினைச்சு பயப்படாம உங்களை பார்த்து பயப்படலாம் சஹாபாக்களை பார்த்து எவ்வளோ பெரிய கூட்டத்தை வச்சிருக்காரு முகமது அவருக்கு எவ்வளோ பெல்ட் ஆனால் கூட்டம் அவர் சொன்னா எதை சொன்னாலும் செய்வதற்கு தயாராக இருக்கக்கூடிய ஒரு கூட்டம் அவரை பார்த்து கூட்டத்தை பார்த்து மனுஷன் பயப்படுவான் எப்பவுமே ஆச்சுக்கணுங்க அதே சமயத்தில் கூட்டத்தின் ஆணவமாக ஜாக்கிரதையா இருக்கணும் அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே

பெரும் கூட்டம் உங்களுக்கு ஆணவத்தை அகந்தையை தந்தது நீ என்ன செஞ்சீங்க புறமுது கிட்டு ஓடி விட்டீர்கள் செதறிட்டாங்க சாபாக்கலாம் தெரியுமா அதுல கூட்டத்தை வச்சுட்டு ஒண்ணே முடியாதுங்கிறான் கூட்டத்தை பார்த்து அவர்கள் பயப்படலாம் ஆனால் இப்ராஹிம் அலி இஸ்லாம் பெரிய கூட்டம் அசையல் இல்ல அவரை பெரும் கூட்டாங்கிறான் அங்க ஒரு லட்சம் பேர் இல்ல இப்ராஹிம் அலி மட்டும் இல்ல அஞ்சு லட்சம் பேர் மாதிரி கற்பனை கேட்டாத கூட்டம் அது ஒரு நபர் கூட்டம்னா சரி இவ்வளோ பெரிய தைரியம் வர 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 ஒரு மனிதனுக்கு பொறுமை இருக்காது தைரியம் வருதுன்னு வைங்களேன் பெரிய வீரராக இருக்கான் வருதேன் உண்மையிலேயே இப்போ வந்தால் இப்போ உள்ள வீரர்கள்லாம் சவடால் தான் நம்மளை பார்த்து வரைக்கும் நான் பார்த்துட்டேன் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் இந்த ரவுடி சம்மன் ரவுடியா இருக்கல தலைவரா ஒன்னா நம்பர் கோலப்பெயிலும் அவன் பின்னால் ஒரு ஐம்பது பேர் வருவான் இவன் இவன் போவான் பின்னால் ஐம்பது பேர் வருவான் இந்த ஐம்பது பேரை வச்சுட்டு அவன் நினைப்பான் நம்ம பின்னால் ஐம்பது பேர் இருக்கான்ட்டு அந்த ஐம்பது பேரும் நம்மளுக்கு அண்ணன் இருக்காருமா பெரிய சிரிப்பா இருக்கு எனக்கு தனியா வரமாட்டான மவரிப்புக்கு பிறகு வெளியே இல்ல நான் பார்த்த வரைக்கும் பல ரவுடிகளை பெரிய பந்தா இருந்தா பெரிய போயிட்டு வந்திருப்பாரு பின்னால ஐம்பது பேர் இருப்பான் தைரியம் கிடையாது என்பது என்ன தெரியுமா என்னை படைத்த இறைவன் அதே என்ன எனக்கு ரிஸ்க் இந்த உலகத்தில் இருக்கும் வரை என் உயிர் இருக்கும் என் ரிஸ்கை கட்டாவுதான் என் உயிர் கட்டாக போகுதுன்னு இருக்கும் அதான் உண்மை நல்லா யோசிச்சு பாருங்க எனக்கு எப்ப ரிஸ்க்கு கட் ஆகுதோ என் உயிர் கட் ஆயிரும் என் உயிர் எப்ப கட் ஆகுதோ ரிஸ்க் கட் ஆயிரும் இதான உண்மை நேச்சுரல் இதுதான் இது முஸ்லீமா இல்லாட்டே இதை விளையாடலாம் இல்லாமல் இதை விளையாடலாம் எனக்கு வர எனக்கு சேர வேண்டிய உணவு கட்டு உயிர் போச்சுன்னு அர்த்தம் என் உயிர் கட்டு எனக்கு நம்ம உணவு உலகத்துல இல்லைன்னு நடத்தும் இதை கரெக்டா ஒரு புரிஞ்சானா அந்த ரவுடிகளை பொறுத்த அப்படி ஒப்பிட்டால் ஐம்பது பேர் அப்படி தைரியம் வேண்டியது இல்லை நேர்ம இருக்கணும் கூட்டம் வேணும் எல்லாம் சத்தியத்தை சொல்றதுக்கு தான் கூட்டம் கூட்டத்தை வைத்து மிரட்டுவதற்காக அல்ல ஆனால் வீரம் இருக்கக்கூடிய தைரியம் இருக்கக்கூடிய யாருக்கும் பெரும்பாலும் பொறுமை இருக்காது வீரம் இருந்தால் பொறுமையா இருக்கவே மாட்டான் ஆனால் இப்ராஹிம் அலி இஸ்லாம் இன்னொரு அவ்வாஹ் அலீம் மிக சகிப்புத்தன்மை வாய்ந்தவர் அவர் அருமையான மனிதர்கள் என்ன ஒரு பொறுமை என்ன ஒரு சகிப்புத்தன்மை என்ன ஒரு வீரம் என்ன ஒரு மிடுக்கு என்ன பேச்சு

அல்லாஹ்வின் விரோதி என்று அவருக்கு தெரிந்த பொழுது அப்படிங்கிறான் தான் அல்லா விரோதின்னு சொல்றான் பல இடத்துல அதுவும் இல்லா ஷெயித்தான் வந்து அல்லாஹவுடைய விரோதிங்கிறான் ஷெயித்தானுக்கு ஈக்குவரிங் அப்படி வாப்பா அதுவும் இல்லா தன்னுடைய தந்தை அல்லாஹ்வின் விரோதி என்று தெரிந்த பொழுது உடனடியா பாவமன்னை தேடு விட்டு விட்டார் இவர் சூப்பர்மேன் சைபுத்தன்மை உள்ளவர் பொறுமைசாலி அப்படிங்கிறான் அவள மனசுல ஈஸியா ஏத்துக்க முடியாது ரொம்ப பெரிய கஷ்டம் அது இதை நபிகள் ரவிகள் வழிமுறை கூட நம்ம பார்க்கலாம் ரசூல்லாட்ட ஒரு சஹாபி வர்றாரு இல்ல யார் ரசூலா ஐநா அபி என் தந்தை எங்கே அப்படின்னு கேட்கிறார் சொர்க்கமா நகரமானு கேட்கார் நபிகள் பெருமானார் நரகத்தில் தான் அப்படின்னாங்க அவர் நொந்துட்டார் அப்படியே மூஞ்சி எல்லாம் பாருதுலா ஃபின்னார் என் தந்தை உன் தந்தை நரகத்தில் அப்படியே சரி ஓகேன்னு போயிட்டார் சைக்காலஜி

நீ என்னமோ ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஆடு வாங்கிட்டா அல்லாவுக்கா தியாகம் நினைச்சிட்டு இருக்கியா அது அல்ல உன் புள்ள நாள் அறுப்பியா அப்படின்னு அர்த்தம் ஒரே ஒரு புள்ள கல்யாணம் முடிச்சு நாற்பது வருஷம் பிறகுன்னு வச்சுக்கோம் அப்படி பார்ப்போம் ஏழு எட்டு பிள்ளையா இருந்தா கூட அறுத்துடலாம் நாலஞ்சு பிள்ளைய இருக்கு ஒருத்தர் ரொம்ப தருதலா இருக்கான் வாம்பா அவனு அப்படின்ட்டு போயிடலாம் பல வருடம் தெளித்து ஒரு புள்ள அவன் நல்ல சம்பாதிக்கக்கூடிய வயசு இளமை ஒரு பதினெட்டு இருபது வயசு வச்சுக்கோங்க வளர்ந்து வரும் பருவம் உழைக்கும் பருவம்

அப்படி ஒரு விதி இப்படி ஒரு விதி எப்படி வச்சிருக்க பாருங்க அல்ல அப்பேற்பட்டவர் இந்த அகதலகோல் பல உள் படு பயங்கரமான சோதனை தெளிவான சோதனை தான் அது அப்படிங்கிறான் அருமையான சோதனை எல்லா சார் ஆக்சிடன் இந்த இது மாதிரி மற்ற ஏற்றுவர் இப்படிலாம் சொல்லப்படலை வெவ்வேறு இருக்கலாம் நமக்கு தெரியாது இதனால நபிகள் நாயசலாக ஒவ்வொரு தொழுகையிலும் அத்தகைய ஆத்தில் இப்ராஹிம் நபிக்கு அருள் செய்தது போல இப்ராஹிம் நபிக்கு பறக்க செய்தது போல கற்பனை கிட்டுதான் உலகமே இன்னைக்கு இப்ராஹிம் ரசூல்லா சுனாத்து ரசுல்லா இbrahim நபி சுன்னத்துபாங்க ஏன் நாத்தை வெட்றீங்க நம்ம என்ன சொல்லுவோம் சுன்னத்து நம்பி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல போய் பாருங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு வெட்டினார்கள் இது இbrahim நபி சுன்னத்து என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு குறிப்பிட்ட இடங்கள்ல ரோமத்தை கலைந்தார்கள் இது சுன்னத்து நம்ம சொல்லுவோம் அது இbrahim ஐயோ சுன்னத்துன்னு வரும் எப்படி உட்கார்ந்திருக்காங்க இbrahim இஸ்லாம் அப்ப ரோல் மாடல் என்பது சாதாரண விஷயம் இல்ல அசலின் அஸ்ரத் ரபில் கட்டுப்படு இதோ கட்டுப்பட்டு விட்டேன் இந்த அடுத்த விளையாட்டு

அப்போ இப்ராஹிம் வழியை தானு காக்கணும் மாமா அடி முட்டால் இருக்கான்ல இப்ராஹிம் நபி வழியெல்லாம் வாங்கலாம் கோலப்பையன் அர்த்தம் அவன் முட்டாளும் அர்த்தம் விவரம் கட்டவன் அர்த்தம் ஒரு அறிவாளி ஒரு புத்திசாலி இப்ராஹிம் நபி வழியை கேட்பான் இறை நம்பிக்கை புத்திசாலிகளே அல்லாவே பயப்படுங்கள் ஏன் தெரியுமா அல்லா சொல்கிறான் விவரம் கட்டவனுக்கு பயம் இருக்காது முட்டாளுக்கு பயமே இருக்காது விவரமாக இருக்க அறிவாளியாக இருக்கணும் இறைய சொல்லாளாக இருக்கணும் வெறும் அறிவாளியாக இருந்தால் பத்தாது நல்ல அறிவாளியா இருப்பான் அல்லாவோட பயம் இருக்காது பாருங்களேன் எவ்வளோ டேலண்ட் பயம் இல்லையே அவர்கள் ராமனும் ஈமான் கொண்ட புத்திசாலிகளே அல்லாஹ் பயப்படுங்கள் சுருக்கமாக அந்த செலவாத்தை நினைக்கும் பொழுதெல்லாம் இப்ராஹிம் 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 ஒரு இடத்துல யா ஐயோ நபி தவாக்கும் சொல்லி முடிகலாம் அவசனத்தில் அல்ல உமக்கும் உன்னை பின்பற்றிய மீன்களுக்கும் அல்லா போதுமானவன் இப்ராஹிம் சொல்லுவாங்களா அல்லாஹ் எனக்கு போதுமானவன் அதுக்கு நீ என்னத்தை முடியக்கணும் உமக்கும் உன்னை பின்பற்றிய மீன்களுக்கும் அல்லா போதுமானவன் இதில் என்ன விளங்குகிறது தெரியுமா அல்லாஹ் போதுமானம் என்று சொல்வதற்கு ஒரு தகுதி வேண்டும் தரானு வேண்டும் சும்மா எல்லாரும் அல்லா போதுமானவன் சொல்லிட முடியாது அல்லா போதுமானம் நான் சொல்கிறேன்டா என்ன செய்யணும் நபியை பின்பற்றணும்னு தான் சொல்லணும் நபியை பின்பற்ற மாட்டான் ஒன்றா நம்ம ஃப்ராடாக இருப்பான் திருட்டு பயிலாக இருப்பான் திருட்டு வேலை பிடிச்சி நம்ம அடிக்கணும் அவன் எனக்கு அல்லாஹ் போதுமானவன் கூட நல்ல நல்லா பார்க்கணும் திருட்டு ஓ மைக் கலவன் போயிட்டான் பழைய வச்சுக்கோமே நாலு பேர் பிடிச்சா நாலு மீதி மீதிக்கும் எனக்கு அல்லாஹ் இருக்கான் அல்லாஹ் இருக்கான் திருட்டு ஏன் அடிக்கும் தகுதி இல்லை அவனுக்கு அப்படித்தான் அர்த்தம் உன்னா நம்ம போதையில் ஓடுற வர்றான் ஏன்டா அதே பண்ண எனக்கும் அல்லா போதுமான ஏற்றுக்க முடிப்பான் அப்போ அல்லா போதுமான என்று சொல்வதற்கு ஒரு தகுதி தரானே இருக்க வேண்டும் அது இப்ராஹிம் நபி வழியப்பார் மோமன் நபி வழியப்பார் நபிமார்கள் வழியப்பாருங்களா யா ஐயோ நபி ஹஸ்புக் அல்லா மனித்தவாக்கி நபியே உமக்கும் உன்னை பின்பற்றி முன்னிப்பு அல்லா போதுபா என்பதை சொல்லி நான் சொல்கிறேன் அதனால் சாதாரண ஒரு விஷயமாக எடுத்துக்கொள்ள இப்ராஹிம் நபி ஏதோ ஒரு ஹஜ்பெண்ணா வந்து எடுத்து கொள்ளாம ஒவ்வொரு தொழுகையிலும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சிந்தனையிலும் இப்ராஹிம் அலி இஸ்லாம் இப்ராஹிம் இஸ்லாத்தை போல அவர்களைப் போல அவர்களைப் போல நினைவில் நிறுத்த வேண்டிய இணை தொதர் இப்ராஹிம் அலி இஸ்லாம் இன்றைக்கு ஒரு முறை பார்த்து படித்துவிட்டு சொல்லுவதில்ல அது போன்ற பல வசனங்களை திருமதி குரான் பேசுகிறது அந்த மாதிரி ஒரு உணர்வோடு இப்ராஹிம் அபியை நிறைத்து செலவாத்தி ஓதி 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 அல்லாவுடைய அருளை இமையிலும் மறுமையிலும் பெற வேண்டும் என்று சொல்லி முடிக்கிறேன் ஒரு ஹம்து இல்லாஹி ரம்மிலாமி இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்